السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الذي خص عباده الأخيار فحصل لهم العز والفخار ومحى من قلوبهم ظلمة السبا والأغيار وحباهم بالحلم والعلم والصفا من سائر الأكدار. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله. اللهم صل وسلم على من توجهت إليه بتاج الوقار ونورت بوجوده جميع الأقطار سيدنا وحبيبنا وشفيعنا ومولانا محمد المختار وآله الأطهار وأصحابه الأخيار. أما بعد. இந்த புனிதமிக்க சங்கை பொருந்திய சங்கை மகான் சர்க்குணம் குடிகொண்ட குத்துபுல் மஜீத் ஃபர்துல் வஹீத் ஷாஹுல் ஹமீத் அப்துல் காதிர் நாகூரியில் மாணிக்கப்பூரி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அன்னவர்களின் திருப்பாதங்களை சிரமேல் சுமந்தவனாய் இவ்விழாவை தலைமை வகித்துக் கொண்டிருக்கின்ற சுன்னத் வல் ஜமாத் உலமா சபையின் கௌரவ தலைவர் மௌலவி அல்ஹாஜ் ஜலீல் பாக்கவி ஹஸ்ரத் அவர்களே, மற்றும் இந்த சபையிலே ஒளி விளக்குகளாய் அழகூட்டிக் கொண்டிருக்கின்ற சகல சுன்னத் வல் ஜமாத்துடைய உலமாக்களே, நட்சத்திரங்களுக்கு மத்தியில் பௌர்ணமியாய் சந்திரனாய் பிரகாசித்து இவ்விழாவின் ஒளிச்சுடராய் திகழ்கின்ற எனது அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய உஸ்தாத் ஷேக் அப்துல்லா ஜமாலி ஹசரத் அவர்களே, மற்றும் இங்கே அவர்களோடு துணையாக வருகை இருக்கின்ற சகோதரர் மௌலானா மௌலவி முஸ்தபா மஸ்லஹி ஹசரத் அவர்களே, கொழும்பு மஜ்லிசுல் உலமாவின் துணை செயலாளர், இந்த விவாதத்தின் ஏற்பாட்டாளர் மௌலவி சகோதரர் சிராஜ் நஜாஹி அவர்களே, அதிக உலமாக்களும் குறைந்த நேரமும் இருக்கின்ற காரணத்தினால் சுருக்கமாக அத்துணை உலமாக்களையும் விழித்தவனாக இங்கே வருகை தந்திருக்கின்ற என் இதயத்தில் வாழுகின்ற நமதூர் மக்களாகிய மற்றும் வெளியூர் மக்களாகிய எனது கொள்கை போராளிகளாகிய அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, பெரியவர்களே, குறுகிய நேரத்திற்குள் சில வார்த்தைகளை சொல்லி முடிக்க வேண்டும் என்பதற்காக வேகமாக சில விஷயங்களை பேசுகின்றேன். முடியுமானவரை அவதானத்துடன் கேட்டுக்கொள்ளுங்கள்.
நமது மண் இந்த இலங்கை வரலாற்றிலே வஹாபிச வழிகேடு எப்பொழுது தலை தூக்கியதோ அன்று இரண்டாம் கட்டமாக இந்த வஹாபிசத்துக்கு களம் கொடுத்த துயரமான ஒரு சோகத்தையும் ஒரு நஷ்டத்தையும் சுமந்த மண் நமது மண். பள்ளி கட்ட இடமும் கொடுத்து, திருமணம் முடிக்க பொண்ணும் கொடுத்து வஹாபிசத்தை வளர்த்த அந்த இந்த மண்ணில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு அன்று வஹாபிசத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் கால பகுதியிலே இங்கே கொண்டு வந்து போதித்த தர்வேஸ் ஹாஜியார் என்று சொல்லுகின்ற அந்த வஹாபிஷ ஷைத்தானின் கொம்புக்கு மாபெரும் உலமாக்களினால் போலீஸ் பாதுகாப்போடு விவாத களம் அமைத்துக் கொடுத்த பெருமைக்குரிய மண் இந்த மண். அந்த விவாதத்திலே பல தலைப்புகள் விவாத பொருளாக வைக்கப்பட்டு அன்று அந்த வஹாபிஷ தர்வேசி என்ன கருத்தை இந்த மண்ணிலே விதைக்க முற்பட்டாரோ அந்த கருத்தும் இன்று நடைபெற்றிருக்கின்ற மட்டக்களப்பு விவாதத்திலே ஒரு தலைப்பாக விவாதிக்கப்பட்டது. ஆனால் வித்தியாசம், அன்று தர்வேசி ஹாஜிக்கு இருந்த ரோஷம் கூட இல்லாமல் தான் காத்தாங்குடியைச் சேர்ந்த வஹாபிகள் இந்த விவாதத்திலே கலந்து கொண்டார்கள். தர்வேஷ ஹாஜிக்கு கொஞ்சமாவது சூடு சொரணை இருந்தது. அதனால் விவாத களத்துக்கு வந்த தர்வேஷி ஹாஜி பகல் சாப்பாட்டுக்கு சென்றவர் அத்தோடு தலைமறைவாகிவிட்டார். இரண்டாம் அமர்வில் விவாதத்துக்கு வரவில்லை. உங்களுக்கு வரலாறு தெரியும். போலீஸ் பாதுகாப்போடு நடைபெற்ற அந்த விவாதத்தில் இரண்டாம் அமர்விற்கு வர முடியாமல் ஐந்தாறு தலைப்புகளோடு திரை கிழிந்தது வஹாபி தப்பியோட்டம் என்ற மகுடத்தோடு வெற்றி வாகையோடு இந்த மண்ணிலே விவாத வெற்றி விழா கொண்டாடப்பட்டது உங்களுக்கு தெரியும். இரண்டாவதாக இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இந்தியாவின் களியக்காவடி என்று சொல்லக்கூடிய இடத்திலே மாபெரும் விவாதம் நடந்து வஹாபிகளுக்கு அரபியில் கொஞ்சம் கூட அறிவு கிடையாது என்பதை சிறுமி என்று வந்த ஒரு அரபு சொல்லை குமரி என்று கருத்து கொடுத்த வஹாபிகள் தான் இந்த வஹாபிகள்.
அதனால் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டைய விவாதத்திலே படுதோல்வி அடைந்தார்கள். இந்திய தமிழ்நாட்டிலே தௌஹீத் ஜமாத் வஹாபிகள் படுதோல்வி அடைந்தார்கள். விவாதம் முடிந்தது. சங்கைக்குரிய அபுத்தலாயில் ஷேக் ஜமாலி ஹசரத் அவர்களை அதற்கு பின்னர் நாங்கள் மாபெரும் ஒரு விழாவாக இந்த மண்ணிலே இதே இடத்திலே நாகூர் ஆண்டகை பாதுஷா நாயகத்துடைய தர்பாரிலே அவர்களுக்கு தக்பீர் முழக்கத்தோடு மாபெரும் ஒரு வரவேற்பை சகல மக்களும் ஒன்றிணைந்து நடத்தினோம். அடுத்ததாக சென்னை விவாதம் நடந்தது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நடைபெற்ற சென்னை விவாதத்திலே அங்கே வஹாபிகள் மிகவும் மூக்குடைந்து முதுகுடைந்து இடுப்புடைந்து வஹாபிகள் தோற்கடிக்கப்பட்டார்கள். அங்கே விவாதம் நடந்து இரண்டு நாட்களில் மௌலானா அவர்களை இதே களத்திலே கொண்டு வந்து சென்னை விவாத வெற்றி மாநாட்டை நாம் அனைவரும் கொண்டாடினோம். அல்ஹம்துலில்லாஹ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டு அல்லது மூன்று என்று நினைக்கிறேன், மருதமுனையிலே பி ஜெயினுலாப்தீன் பி ஜே என்று சொல்லக்கூடிய வஹாபிகளுக்கு இன்றிருக்கின்ற ஒரு மாபெரும் அறிஞன் என்று சொல்லப்படுகின்றவர், அவருடைய வண்டவாளத்தை, அவருடைய அறிவு மடமையை இங்கே மருதமுனையிலே நிரூபிக்கப்பட்டது. நம்முடைய சுன்னத்துல் ஜமாத் உலமாக்கள், கல்முனையைச் சேர்ந்த உலமாக்கள், மறைந்த மர்ஹூம் ஷம்சுத்தீன் ஆலிம் ஹசரத் அவர்கள், அவர்கள் உட்பட இந்தியாவிலிருந்து வந்த உலமாக்கள் மூலமாக வஹாபிகளின் திரை மருதமுனையிலே கிழிக்கப்பட்டது. கிதாபிலே இல்லாத வாசகத்தை ஒட்டி வாசித்தார்கள், மாட்டிக்கொண்டார்கள். இதே இடத்திலே அந்த விவாத வெற்றியையும் நாம் கொண்டாடினோம். அடுத்ததாக நாம் இன்று மட்டக்களப்பிலே, உங்களுக்கு தெரியும், இந்த உலகத்தில் இருக்கின்ற வஹாபிகளில் மிகவும் கேடுகட்ட கொடூரமான ஈவிரக்கமற்ற வஹாபிகளை பார்க்க வேண்டும் என்றால் காத்தாங்குடியிலே பாருங்கள் இருக்கிறார்கள். மரணித்த மையத்தை தோண்டி பத்த வைத்து உலக வரலாறு படைத்த வஹாபிகள். அதற்காக எரிக்கப்பட்டவரை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம் என்று சொல்ல வரவில்லை. மாறாக ஒரு மாற்று மதத்தான் கூட ஒரு முஸ்லிமையோ அல்லது ஒரு சாதாரண ஒரு உயிரையோ சிந்திக்க மாட்டான் என்றிருக்கின்ற அந்த நிலையில் ஈவிரக்கமற்றவர்களாக நடந்து கொள்ளக்கூடிய காத்தாங்குடி வஹாபிகள் எங்களை விட்டு ஆள் இல்ல. நாங்க தான் எல்லாத்திலையும் கெட்டித்தனம், எங்கிட்ட தான் எல்லாம் இருக்குது. யானோட சைஸ்ல வீடியோ கேமரா, ஆக்கள், பெரிய பட்டாளம், பெரிய உடம்பு, பெரிய கட்சி. இதோ இருக்கின்ற மௌலவி சிராஜ் நஜாஹி, மௌலவி சல்மான் நஜாஹி. சல்மான் நஜாஹி சொல்லுவார்கள், கேமராவில ஜூம் பண்ணினா கூட நான் மாட்ட மாட்டேன், அப்படி சின்னால். சல்மான் நஜாஹி அவரே சொல்லுவார், நான் சொல்லல. கேமரால ஜூம் பண்ணி பார்த்தா கூட நான் வணங்க மாட்டேன், அப்படி சின்னாக்கள்.
சிராஜ் நஜாஹி இப்ப கல்யாணத்துக்கு பிறகு கொஞ்சம் பரவாயில்ல, முந்தி அவரும் அப்படித்தான். இந்த ரெண்டு பேரும் ஒரு சின்ன ஒரு டப்பா கேமரா, பெரிய கோடிக்கணக்கு வேலை இல்ல, ஒரு சின்ன டப்பா ஒண்ணு, அதை கொண்டு போய் காத்தான்குடி வஹாபிகளுடைய கோட்டைக்குள் பூந்து தேசிய தௌஹீத் ஜமாத்துடைய பள்ளிக்குள் புகுந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பற்றி அந்த வஹாபிகள் செய்த அவர்கள் கூறிய அந்த நச்சு கருத்துக்கு அந்த கோட்டைக்குள் பூந்து வேட்டையாடி வந்தவர்கள் தான் இதோ இருக்கின்ற உலமாக்கள். இதன் விளைவு சிராஜ் மௌலவி, அது வஹாபிகளுடைய இயற்கை, அவருக்கு தகாத வார்த்தைகளை எல்லாம் இணையதளங்களிலே போட்டார்கள். கடைசியாக இவர்களுக்கு ஒரு பாடம் புகட்ட வேண்டும் என்று அல்லாஹ் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தினான். அல்ஹம்துலில்லாஹ், காத்தாங்குடியிலே ஜமாலி ஹஜ்ரத் அவர்களுக்கு நேரடியாக சவால் விட்டார்கள். இந்த தலையில பலம் இருக்கென்று மலையில மோதக்கூடாது என்கிறது பழமொழி. யாரோட விளையாடினாங்க? அவங்கள தலைவர்களே ஆறு மாதம் மௌன விரதம் ஜமாலி ஹஜ்ரத் அவர்களோடு விவாதித்து விட்டு அவர்கள் எடுத்த முடிவு ஆறு மாதம் மௌன விரதம் காத்தார் இந்த பி ஜைனுல் ஆபிதீன் என்று சொல்லுகின்றவர். அப்படியான கட்டத்தில் விவாத களத்திலே அல்லாஹ் அரசில் மட்டும் இருக்கிறான். இரண்டாவது, அவுலியாக்கள் பொருட்டால துவா கேட்கிறது கூடாது. அடுத்தது எல்லாத்திலையும் வந்து நம்ம சொன்னோம், ஃபர்ஸ்டுக்கு தராவிஹி இருபது ரக்காத்துனாங்க, திருப்பி எட்டு ரக்காத்து தராவிகின்றாங்க. அந்த எட்டு ரக்காத்தும் கியாமுல்லைல் தான் தராவிஹ் இல்லைன்னாங்க. அப்படியே மாறி மாறி அமல்கள்ல குறைவை ஏற்படுத்தியது போல இப்ப தொழுக கலாவாகினா தொழ தேவையில்லை, தொழுக கலாவாகினா தொழ தேவையில்லை, இது பரவாயில்ல, ஜம்பர் அடிச்சுக்கிட்டும் தொழலாம் என்றும் அவங்க ஆட்கள் சொல்றாங்க, சின்ன கட்டகலசம் போட்டுக்கிட்டும் தொழலாம் என்று சொல்றாங்க. அவங்களோட பள்ளிவாசல்ல பாங்கு சொன்னதாக ஒரு வீடியோ கிளிப் நம்ம பார்த்தோம். சின்ன பொடியனொத்தன் கட்டகலசனோட பாங்கு சொல்றான். அவங்களுக்கு வடிவா இருக்குது பாக்குறதுக்கு. அமல்களை கை வைக்கிறாங்க. அப்போ இந்த விவாத களத்திலே உங்களுக்கு சீடிகள் வழங்கப்படும், சில கிளிப்புகள் உங்களுக்கு காட்டப்படும். நீங்கள் பாருங்கள் எந்த அளவுக்கு இவர்கள் அல்லாஹ்வுடைய விஷயத்திலே அடிமட்ட முட்டாள்களாக இருந்தார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். லுஹர் வரைக்கும் விவாதத்தில் சொன்னாங்க அல்லாஹ் வானத்தில்ண்டாங்க. லுஹருக்கு பிறகு சொல்றாங்க அல்லாஹ் அரிசிலங்கிறாங்க. அரிசிலா கேட்கிறோம், இல்ல இல்ல அரிசிக்கு அப்பால.
அப்ப வானத்திலங்கிறாங்க, அரசிலங்கிறாங்க, அரசுக்கு அப்பாலங்கிறாங்க, அல்லாஹ்க்கு உருவம் இருக்குது எங்கிட்ட கேட்டாதீங்கிறாங்க. இப்படி முன்னுக்கு பின் ஒன்று வானத்திலம்பாங்க, பகலைக்கு கேட்டா அரசிலம்பாங்க, இரவைக்கு கேட்டா வானத்திலம்பாங்க, லுகர் வரைக்கும் வானம் எம்பாங்க, அசர் வரைக்கும் அரசம்பாங்க. இப்படி மாத்தி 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 பேசி அரசில் இருக்கிறான் இறைவன் என்பதற்கு ஒரு சான்றை கூட முன்வைக்க முடியாமல் அன்று அவர்கள் வேறுத்து விறுவிறுத்து டென்ஷன். நீங்க பார்த்தா வழங்கும். ஜமாலி ஹஸ்ரத் அவர்கள் இப்படி இருந்து பேசுறாங்க. அங்காள தரப்புல ஒரு சாரான் மசூதி என்று ஒருத்தன் பேசினான். சாரான் மசூதி என்று ஒருத்தன் பேசுறாரு. அவருக்கு இந்த கையை கட்டின கையை எடுக்கவே கிடைக்கல. கட்டின கையோடையே இருக்கிறாரு, திமித்து போயிட்டாரு. ஃப்ரீசர்ல அம்புட்டால் மாதிரி போயிட்டாரு விவாதத்தில. இரண்டாவது நாள் அவுலியாக்கள் பொருட்டால் விவாதம் உதவி கேட்க முடியுமா என்ற தலைப்பில் விவாதம் நடந்தது. ஒத்துக்கிட்டாரு. ரெண்டு ஆதாரம் நீங்க காட்டினத்தை ஒத்துக்கிறோம், ஆனா கருத்தை ஒத்துக்க மாட்டேன்டாரு. ஆதாரம் கரெக்ட், கருத்தை ஒத்துக்க மாட்டோம். கடைசியா ஹதீஸ் நாம சொல்லாத ஹதீத சொன்னதா வாசிச்சு கடைசி கட்டத்தில கதையை குழப்பி விட்டாரு. அன்றைக்கு நம்ம ஊர்ல சில ஆட்கள் அங்க வந்தவங்களுக்கும் என்ன இப்படி இருக்குது, சுன்னத்துல் ஜமாத்துல காட்டின ஹதீஸ பிழை என்று சொல்லி கடைசியா பேசி முடிச்சிட்டானே. நேற்று நடந்த விவாதம், கடைசி விவாதம், மொத்தமா முதலும் கடைசிமா எல்லாத்தையும் சேர்த்து அவருக்கு கொடுக்கப்பட்டது ஆப்பு. கடைசியாக வஹாபிகள் தங்களுடைய ரவுடிசத்தை அமுல்படுத்த முற்பட்டார்கள். அல்ஹம்துலில்லாஹ், இந்த விவாதத்துக்கு மூன்று நாளுமே இந்த உலமாக்கள் பாதுஷா நாயத்துடைய இடத்துக்கு வந்து ஃபாத்திஹா ஓதிவிட்டு இந்த விவாத களத்துக்கு சென்றோம். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா தலைப்புகளிலும் அவர்களால் நிறுவ முடியாமல், அவங்ககிட்ட திறமை ஒன்றிக்குது, எதை கொடுத்தாலும் நம்ப மாட்டோம், ஏத்துக்க மாட்டோம், ஏத்துக்க மாட்டோம் என்றே சொல்லிக்கிட்டு போவாங்க. அது அவங்களோட கொள்கை. அப்படியே போனா அதுக்கு ஜமாலி ஹஸ்ரத் அவர்களுடைய மௌலானா அவர்களுடைய பேச்சில் தான் அதுக்குரிய சரியான விளக்கம் இருக்கும். எப்பவும் இல்ல இல்லைங்கிறதான் விட இருக்கண்டு ஒரு நாளையில சொல்றது இல்ல. இதான் இவங்களோட கொள்கை. எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த நிகழ்விலே நம்முடைய மண் விவாதத்தை கொண்டாடுவதற்கு சொந்தமான பொருத்தமான இந்த தருணத்திலே நாம் அனைவரும் அவர்களுடைய இந்த திறமைக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விடத்திற்கு எஜமான் பாதுஷா நாயகத்தின் பொருட்டினால் துஆ கேட்டு இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் அந்த விவாத களத்திலேயே மறு சவால் விட்டு விட்டு வந்திருக்கிறோம். எப்படி அல்லாஹ்க்கு ஜடம் இருக்குது, அல்லாஹ்க்கு உருவம் இருக்குது என்று சொல்கிறீர்களே வஹாபிகளே, ஏழும் என்றால் அடுத்த விவாதத்தை அல்லாஹ்க்கு உருவம் இருக்கிறதா என்ற தலைப்பிலே நடத்துவோம் என்று சவால் விட்டு விட்டு வந்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அப்படி ஒரு விவாதம் வருமாக இருந்தால் மீண்டும் இந்த வஹாபிகளின் தோலை உரித்து விரண்டோட செய்வதற்கு நாம் தயாராக இருக்கிறோம் என்பதை இந்த கட்டத்தில் கூறி வரையறுக்கப்பட்ட நேரத்துக்குள் முடிக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் வஹாபிச வழிகட்ட நரகத்தில் இருந்து சுன்னத் வல் ஜமாத் என்கின்ற சுவனத்தின் பக்கம் வழிகாட்டுவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.